ஒன்றரை அடி உயரமுள்ள மாற்று திறனாளி மாணவன் B A தமிழ் பட்டம் பெற்றார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் புதுவயலில் உள்ள தனியார் நித்தியகரி அறிவியல் கல்லூரியின் இரண்டாவது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி பட்டங்களை வழங்கினார். இந்த தனியார் அறிவியல் கல்லூரியில் காரைக்குடி அருகே உள்ள கொஞ்சம்குடி கிராமத்தைச் சேர்ந்த கருப்பையா தமிழரசி தம்பதியினரின் மூத்த மகனான பிரபல யூடியூபர் ஒன்றரை அடி உயரமான மாரிமுத்து பி ஏ தமிழ் படித்து இன்று பட்டம் பெற்றார். இதுகுறித்து மாரிமுத்து கூறும் பொழுது, தான் தற்போது ஒரு ஆண்டு காலமாக யூடியூப் சேனல் குட்டிமாரிமுத்து என்ற பெயரில் நடத்தி வருவதாகவும், தற்போது பி ஏ மூன்று ஆண்டுகள் படித்து பட்டம் பெற்றது தனக்கு மகிழ்ச்சியளிப்பதாகவும், மாவட்ட ஆட்சியரிடமும் அமைச்சரிடம் தனக்கு வேலை வேண்டி மனு கொடுத்துள்ளதாகவும், வேலை கிடைத்தால் அந்த வேலையில் சேர்வதற்கு தயாராக உள்ளதாகவும், வேலை கிடைத்தால் சந்தோஷம் என்றும் தெரிவித்தார்.